Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டத்தில் பவானியிலேருந்து கவுந்தப்பாடி போகக்கூடிய அந்த ரோட்டில் பெரிய புலியூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் 3.5 ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு 15 தென்னை மரம் இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குது. அதை தொண்டுப்பட்டி வச்சுருக்காங்க. வடசரிவு காடு. ரோட் ஃபேஸிங் கிட்டத்தட்ட ஒரு 200 அடிக்கு பக்கமாக வரும். ஒரு 150 to 200 அடி வரும். விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணி கேளுங்க. எங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.